ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறுகீரைங்க. சிறுகீரை தான் பொரியல் பண்ண போகிறேன். நல்லா கட் பண்ணி ரெண்டு மூணு தண்ணியில் அலசி சுத்தமாக வச்சுருக்கேங்க சிறுகீரையை. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சு வரமிளகா செய்யலாங்க. ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு சத்து இருக்குங்க. அது மாதிரி இந்த கீரையிலையும் நிறைய சத்து இருக்குதுங்க. அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரம் அடுப்பு வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நான் எப்போவுமே எதுக்குமே கொஞ்சமாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இனி கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கீரை போட்டுடலாம். கீரை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கிண்டிக்கலாங்க. இது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும் இந்த கீரை. தூளுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டால் கரையாது, அதனால தூளுப்பு போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். கொஞ்சம் வேகட்டும். போடும்போது நிறைய இருந்துச்சு, இப்போ அப்படியே கம்மியாயிடுச்சு. கீரை நல்லா வெந்துருச்சுங்க. நான் இதுக்கு தண்ணிலாம் தெளிக்கலை, மூடி போட்டு மூடலை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன், அதை கொஞ்சமாக உள்ளே போட்டுக்கலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த கீரை செஞ்சிடலாங்க. சூடான வெறும் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவும் ஈஸியான டேஸ்டியான சிறுகீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பாய்ங்க.